அதே மாதிரி படைச்சவன் அல்லாஹ் நமக்கு ரிசுக்க தருவான் நம்பிக்கையில நம்ம இருந்தா நம்மள்ட்ட இறைநேசத்தினுடைய முதல் பண்பு வந்துருச்சின்னு அர்த்தம். நம்மளை கைவிட மாட்டான் அல்லாஹ். ஏன்னா நாம் எல்லாரும் அல்லாஹ்வின் அடிமைகள். படைத்தவனுக்கு தெரியாதா நமக்கு ரிசுக்கு தருவதற்கு? நமக்கு வர வேண்டியதை கொண்டு வந்து நம்மிடத்திலே இறைவனுக்கு சேர்க்க தெரியாதா? அங்கே தடைபட்டு நிற்கிறதே, அந்த இது முடியலையே, இந்த இது முடியலையே, ஏன் ஆளாய் பறக்க வேண்டும்? நமக்கும் கஷ்டம் வந்தால், நோய் வந்தால் நாம் ஏன் இறைவனிடத்திலே அதை பற்றி நொந்து கொள்ள வேண்டும்? கொடுத்தவன் அவன், அவனே அதற்கான வழியையும் தருவான். அவனே நோய் தந்தான், அவனே நிவாரணம் தருவான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? குர்ஆன் என்ன சொல்லுகிறது? அன்னி மஸ்ஸனி அல்லுர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடலெல்லாம் புழு, நாற்றம் அடிக்கிறது. மனைவி கூட பக்கத்தில் இருக்க மாட்டேன்னு சொல்லி பல பேர் ஓடி போயிட்டாங்க. ரஹீமா அம்மா மட்டும்தான் உட்கார்ந்து இருந்தாங்க. அல்லாஹ் அல்லாஹ் அக்பர். அந்த அம்மாவுடைய பேர் தான் நம்ம பள்ளிக்கு வைக்கப்பட்டிருக்கு. ரஹீமா அம்மா மட்டும்தான் இருந்தாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாமோட. அந்த அம்மா தான் கடைசி வரை பார்த்துக்கிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். உண்மையான காதல் என்பது எப்பொழுது வெளிப்படும் தெரியுமா? இரண்டு துணையாக இருப்பவர்கள் இளமையில் இருக்கிற பொழுது வருவதல்ல காதல். அதிலே ஒருவருக்கு ஏதாவது ஒன்று முதுமையில் ஏற்படும் சமயத்திலே பக்க துணையாக நிற்கக்கூடிய நேரத்தில் வருது பாருங்க, அதுதான் உண்மையான காதல். அந்த காதலை வெளிப்படுத்தினாங்க ஹஜ்ரத் ரஹீமா அம்மா. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே நொந்து போனார்கள், உடலால் கூனி குறுகி போனார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் அவங்கள வந்து அல்லாஹ்வே அதை குறைப்பட்டவர்கள் பேசவே இல்லை. அன்னி மஸ்லினி யதுர், எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது இறைவா, நீ அர்ஹமுர் ராஹிமின், எனக்கு அதை நீ நீக்கி கொடு அப்படின்னு தான் கேட்டாங்க. அதே மாதிரி குழந்தைகளை போன்று இந்த பண்பையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஹஜ்ரத் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. இது ரெண்டாவது பண்பு. மூணாவது குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பண்பு என்ன தெரியுமா? யஅகுலூன தஆம முஜ்தமிஈன். நீங்க வீட்டில் பாருங்க, நம்ம அண்ணன் புள்ள, தங்கச்சி பிள்ளைங்க, நம்ம பேத்தி பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்களுடைய பிள்ளைங்கள்லாம் வீட்டில் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றதுல அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு, அவ்வளவு சந்தோஷம். பிள்ளைங்க பொதுவாகவே சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றதுல போட்டி போடுவாங்க. நீ ஃபர்ஸ்டா, நான் ஃபர்ஸ்டா, நீ அதிகமாக சாப்பிட்றியா, நான் அதிகமாக சாப்பிட்றேனா, எப்படி என்று அந்த சாப்பாட்டை பரிமாறக்கூடிய விஷயத்தை, அதை சாப்பிடக்கூடிய விஷயத்தில் அவ்வளவு மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டு சந்தோஷமாக ஒருவருக்கொருவர். இதே மாதிரி நீங்களும் சாப்பிடும் பொழுது மனம் விட்டு பேசி எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து மொத்தமாக அமர்ந்து அந்த பரக்கத்தான உணவை உண்ணுங்கள். நீங்க பார்க்கறதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் ஒரு காலம் அஜர்த்து, இப்பெல்லாம் அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் ஒரு காலம் சாப்பிட்டோம் தான், இப்போ எங்க பையன் வந்தா வாப்பா சாப்பிட்டு போயிட்டாரா, இல்லை முதல்ல அவருக்கு கொடுத்து அனுப்பு, அதுக்கடுத்து நான் சாப்பிட்றேன்.
வாப்பா சொல்றாரு, போட்டியா அவனுக்கு சாப்பாடு? இல்லை, முதல்ல கழுசல சாப்பிட்டோம், அதுக்கடுத்து நம்ம பார்த்துக்கலாம். நடக்குது நிறைய வீடுகளில். சேர்ந்து சாப்பிட வேண்டும். அது பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பண்பு. அந்த பண்பையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இறைநேசத்தின் மூன்றாவது குணம் உங்களிடத்திலே வந்துவிடும். நாலாவது முக்கியமான குணம், பிள்ளைகள்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான நாலாவது குணம் என்ன தெரியுமா? இதா ஹாஃபு ஜரத் உயூனுஹும் பித்துமூ. பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பேடி ஏற்பட்டு போனால், பயம் ஏற்பட்டு போனால் கண் கலங்கி உடனே மலமலன்னு அழுதுருங்க. தெரியும் தானே? ஒன்றும் இல்லை, அந்த பிள்ளைகளை மிரட்டி பாருங்க, குச்சிடுறா அப்படின்னு சொல்லி பாருங்க. நீங்க சொல்லி குச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொபு கொபு கொபுன்னு தண்ணி எங்கேருந்து வரும் தெரியாது. அப்படி அது ஒரு ரெடிமேடா வச்சிருக்கும் போல தெரிஞ்சு கப கபன்னு அழுதுருங்க. பயம் ஏற்பட்டு போனால் முதலில் பிள்ளைகள் அழுவார்கள். உங்களுக்கும் பயம் வரட்டும், உங்கள் ரப்புக்கு முன்னால் அழுங்கள். உங்களுக்கும் உங்கள் வேதனையை பற்றி, உங்கள் ரப்பினுடைய அதாபை பற்றி, நரகத்தை பற்றி, மரணத்தை பற்றி, மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய கபரை பற்றி பயப்படுங்கள், அழுங்கள். அப்படி அழுதீங்கன்னா உங்கள்கிட்ட இறை நேசத்தின் நாலாவது குணம் வந்து விட்டது. ஐந்தாவது குணம் சொல்கிறார்கள் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹ், இதா தஹாசமு தசாரஉ இலல் சுல்ஹ். பிள்ளைங்க பொதுவாகவே எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து தான் விளையாடுவாங்க. அக்கம் பக்கத்தில், மேலே கீழே, பக்கத்து வீடு, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, ஃப்ரெண்ட்ஸு சீக்கிரமாக சேர்ந்துக்குவாங்க. சீக்கிரமாக குழந்தைகள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்குங்க. அதே மாதிரி விளையாடும் போது சண்டைகள் வரும். சின்ன சின்ன இவன் அவன் அடிப்பான், அவன் இவன் அடிப்பான், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். போடா உன்னை இனிமேல் நான் விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேன் அப்படிமா, உன் கூட இனிமேல் நான் பேச மாட்டேன்மா. ஆனால் அந்த சண்டைகள் எல்லாம் அந்த நேரத்துக்கு மட்டும்தான். அதை உள்ளத்தில் வச்சுக்கிட்டே இருக்காதுங்க பிள்ளைங்க. உன்னை விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்து புதுசாக விளையாடும் போது வாடா நீயும் சேர்த்துக்குவான். உன் கூட நான் பேசவே மாட்டேன்னு சொல்லுவான். அடுத்த நிமிஷத்திலேயே டே அங்கிட்டு போகலாமா, அந்த கிரவுண்டுக்கு போகலாமா விளையாடுறதுக்கு, வாடா போவோம், கூட்டிகிட்டே போயிடுவான். இதுதான் பிள்ளைகளின் இயல்பு. அதுகளிடத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள், அந்த பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அந்த நேரத்துக்கானது. அந்த நேரம் முடிஞ்சுதான் மறந்துடுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்க வாழ்க்கையில ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால், சண்டைகள் வந்தால், மனக்கசப்புகள் வந்தால் அதை மனதிலேயே வைத்துக்கொண்டு வாழாதீர்கள். அப்பவே மறந்துடுங்க, விட்டுருங்க. எப்படி சாப்பிட்டு முடிச்ச உடனே கையை கழுகி உங்க கையை சுத்தப்படுத்துறீங்களோ அதே மாதிரி அந்த சம்பவம் நடக்கிற பொழுது உங்களுக்கு ஒரு மனதிலே வேதனை இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம். அவர்கள் பேசும் பொழுது ஏதாவது உங்களுக்கு மனதிலே வருத்தத்தை அது தந்திருக்கலாம். அப்படியே அதை தூக்கி எறிந்து விட்டு உங்களின் இயல்பான வாழ்க்கையை பார்த்து கடந்து போய்கொண்டே இருங்கள். வெறுப்பையும் பகையையும் மனதிலே வைத்துக் கொண்டே இருக்காதீர்கள். பிள்ளைகள் மனதிலே வெறுப்பையும் பகையையும் வைப்பதே இல்லை. எனவே அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நாம் மனதிலே வெறுப்பையும் பகையையும் வைத்துக் கொண்டே வாழுகிறோம். வாழுகிற வாழ்க்கை மகிழ்ச்சியே இல்லை, நமக்கு வறண்டு போய் இருக்கிறது. இமாம் சுயூத்தி சொல்றாங்க, இந்த 5 பண்பை எடுத்துக்கங்கன்னாங்க. இந்த 5 பண்புல ஒண்ணுதான் வெறுப்பும் வேண்டாம், வன்மமும் வேண்டாம், குரோதமும் வேண்டாம், பகையும் வேண்டாம், பகை இல்லாத வாழ்க்கை வாழுங்கள்.
அந்த பகையையும் வன்மத்தையும் வெறுப்பையும் யார் உள்ளத்தில் வைத்திருக்கிறாரோ, யாரோடு பேச்சுவார்த்தை இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவருக்கு இந்த இரவில் மன்னிப்பு கிடையாதுன்னு நாங்கள் சல்லாசன். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மிடத்திலே அப்படி ஏதேனும் இருக்குமேயானால் அல்லாஹ்விற்காக வேண்டி உங்களிடத்திலே கேட்கிறேன், அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் கீழே இறங்கி வாருங்கள். அல்லாஹ்வே இறங்கி வருகிறான், நாம் இறங்கி வர்றதுக்கு என்ன இருக்கிறது? அல்லாஹ் தன் அரிசிலிருந்து இறங்கி இந்த ராத்திரி வந்து நிற்கிறான் நமக்கு முன்னால். நாம் இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய வானத்துக்கு முன்னால் வந்து நிற்கிறான். அல்லாஹ் இறங்கி நிற்கிறான், நாம இறங்க மாட்டேங்கிறோமே. நம்ம யாரையாவது பார்க்க போனோம்னா, நான் பேசி பார்த்துட்டேங்க, அவர் இறங்குற மாதிரி தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் உச்சாணி கொம்புல உட்கார்ந்துட்டே இருக்காரு, கீழே வர்ற மாதிரி தெரியல, வாய்ப்பே இல்லை. அல்லாஹ் இறங்கி வருகிறான் உங்களை மன்னிக்க, உங்களுக்கு அருள் செய்ய, நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற. நாம் இறங்கி வரமாட்டேன், நான் அங்கேதான் இருப்பேன், முறிஞ்சது முறிஞ்சதுதான், பகை பகைதான், என் தீதாரை கூட பார்ப்பதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லிக் கொண்டு எத்தனை நாள் தான் இருக்க போகிறோம்? இந்த பகையையும் வன்மத்தையும் நம்மோடு சேர்த்து வைத்து கபருடைய போட்டு புதைப்பதற்கா? அன்பு சகோதரர்களே, இந்த நாள் மன்னிப்புக்குரிய நாள். எனவே நாமும் மன்னிக்க வேண்டும். ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்றேன் உங்களுக்கு, நான் சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பான நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு சிரிக்கிறாங்க. சிரிப்புனா சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு. ரசூலுல்லாஹை இயல்பா பார்த்தாலே அழகா இருக்கும். பேரழகின் பெட்டகம் பெருமானார். அது அழகினுடைய மொத்த உருவம். சஹாபாக்கள் சொல்றாங்க, நபியை நாங்க பார்த்தா பார்த்துக்கிட்டே இருப்போம், வேற ஒண்ணுமே வேண்டாம், பசியும் தெரியாது, தாகமும் தெரியாது, வேற எந்த தேவையும் தெரியாது. அந்த அழகு எங்களுக்கு ஆன்ம உணவை கொடுத்து கொண்டே இருக்கும். அவ்வளவு அழகு. அந்த அழகு உள்ள பெருமானார் சிரித்தால் எப்படி இருக்கும்? அதுவும் பல்லு தெரியுற மாதிரி சிரிக்கிறாங்க. பொதுவாகவே மனுஷன் சிரிச்சா நல்லா தான் இருப்பான். ஏன்னா சிரிப்புங்கிறது மனுஷனுக்கு மட்டும் தான் இருக்குது. நினைச்சு பாருங்க, ஆடு மாடு சிரிச்சா என்ன ஆகும்? நம்ம வெள்ளை சட்டை உடுத்துட்டு வெள்ளை கைலி உடுத்துட்டு பெருநாள் அன்னைக்கு வர்றோம், ரோட்டு ஓரத்தில் நிற்கக்கூடிய ரெண்டு ஆடு ஹிஹின்னு பல்ல காட்டி சிரிக்குது. கதை என்ன ஆகும்? போச்சு கந்தல். நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் ஆட்டுக்குமா பிடிக்கல, அவ்வளவு கேவலமாவா இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்ல, சிரிப்பு மனிதனுக்கு மட்டும் வழங்கிய பெரும் பாக்கியம் அது. எனவே சிரியுங்கள், சிரித்து வாழுங்கள், உம்மனா மூஞ்சோடு இருக்காதீர்கள். அந்த சிரிப்பின் முகம்தான் கல்புகளிலே நிறைந்திருக்கும் எப்பொழுதும். உம்முன்னு இருக்கக்கூடிய முகம் யாருடைய கல்பும் நிற்காது, நிற்கவே நிற்காது. நரசிம்மராவை தெரியுமா? கேட்டு பாருங்க யார்ட்டையாவது. அவர் முகமே நிறைய பேத்துக்கு மறந்து போயிருக்கும். ஏன்னா சிரிக்காதவனுக்கு உதாரணம் அந்த ஆளை தான் சொல்லுவாங்க.
வாழ்க்கையில சிரிக்கவே மாட்டான். ஆனா காந்தியை தெரியுமான்னு கேட்டுங்க, இந்த இருக்காரு உள்ள சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, பாக்கெட்ல இருக்காரு, எதுல காசுல இருக்காரு, அப்படியே சிரிப்பு. அடேங்க அப்பா, இல்ல சிரிப்பு இருக்கிறதே ஒரு பெரும் பாக்கியம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க, அவ்வளவு அழகு, அவ்வளவு அழகு. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒமா அல்லாஹ்க்கு யா ரசூலல்லாஹ், உங்களை சிரிக்க வைத்த செயல் எது, நீங்க சொல்லுங்களேன்னு கேட்டாங்க. மிகச்சரியாக 5 நிமிடத்தில் முடித்து விடுவேன். ரசூல் சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு 2 பேரை காமிச்சான். அந்த 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. சண்டை போட்டு ஒருத்தவர் இன்னொருத்தவருடைய பொருட்களை அபகரித்து விட்டார், ஒருத்தவர் இன்னொருத்தருடைய தன்மானத்தை சீர்குலைத்து விட்டார். அவரை கேவலமா பேசியிருப்பாரு, அல்லது ஏதோ வார்த்தைகள் தடித்த வார்த்தைகள் பேசி அவரை மனசை பாதிக்க வச்சிருப்பாரு. நாளை மறுமையிலே அந்த 2 பேரையும் கொண்டு வந்து அல்லாஹ் நிப்பாட்டினான். இந்த பாதிக்கப்பட்ட மனிதர் அல்லாஹ்விடத்தில் சொன்னார், யா அல்லாஹ், இவர் என்ன பண்ணார் தெரியுமா? என்னை 4 பேர்த்துக்கு முன்னாடி வச்சு அவமானமா பேசி என்னை தலைக்குனிவை ஏற்படுத்தினார் அல்லாஹ், எனக்கு நீ கொடுத்த பொருளை அபகரிச்சிட்டார் அல்லாஹ் என்று இவரை பற்றி அல்லாஹ்விடத்திலே அவர் முறையிடுவார். பாதிக்கப்பட்டவர் முறையிட தான் செய்வார். முறையிட்ட உடனே அல்லாஹ் கேட்பான், உனக்கு என்னப்பா வேணும்? என்ன வேணுமா? பதிலுக்கு பதில் நான் பேச போறேன், அதெல்லாம் வேண்டாம், நிறைய என்கிட்ட லோடு தீமை அதிகமா இருக்கு, கொஞ்சம் அவர்கிட்டேருந்து நன்மையை வாங்கி எனக்கு கொடு, அவர்கிட்டேருந்து நன்மையை வாங்கி எனக்கு கொடு. அல்லாஹ் சொல்லுவான், அவர்கிட்ட நன்மை ஒண்ணுமே இல்லையேப்பா, எம்டியா தான் இருக்காரு. அப்படியா, பரவாயில்லை, ஏன்ட்டு இருக்கக்கூடிய தீமையை வாங்கி அவர்கிட்ட கொடுத்துரு, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கணும் தீமையை, என்கிட்ட கொஞ்சம் நிறைய தீமை இருக்குது, வாங்கி அங்கிட்டு மாத்தி விட்டுரு, நிறைய தீமையோடு போகட்டும். இப்போ அல்லாஹ் சொல்லுவான், கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படி போய் ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு வாயம்மா. யாரு இந்த வழக்கை தொடுத்தார்ல இந்த பாதிக்கப்பட்ட மனிதர், அவர் அந்த அந்த ரோட்ல போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வாயேன் அப்படிமா. அல்ல இவர் போவாரு, ஒரு பிரம்மாண்டமான மாளிகை. அந்த மாளிகையை பார்த்த உடனே அவருக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது, அவ்வளவு அழகா இருக்கு மாளிகை. சொக்கி போய்விட்டு ஓடி வருவார். இறைவா, இது யாருக்குரிய மாளிகை, இவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது, யாருக்கு உரியது சொல்ல சொல்ல, நீ நினைச்சா அதை நீ வாங்கிக்கலாம் அப்படிம்பாரு. அல்லாஹ் சொல்லுவான், நீ நினைச்சா உனக்கு அந்த மாளிகை உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். யா அல்லாஹ், எனக்கா, எனக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான மாளிகையா? பார்த்து கொஞ்ச நேரம் கூட என்னால கட்டுப்படுத்தி நிக்க முடியல, உள்ள போயிடணும்னு ஆசையா இருக்குது, எனக்கே நீ தரப்போறியா? நீ என்ன வேலை கேட்கிறியோ அது எல்லாத்தையும் நான் கொடுப்பேன், அதை வாங்குறதுக்காக வேண்டி என்ன கேட்டாலும் கொடுத்துருவேன், எனக்கு அது வேணும். ஒரு சொத்தை முடிக்கணும்னு முடிவு பண்ணா முடிச்சிடறோமா இல்லையா? எப்படியாவது முடிச்சிடறோம் இல்லையா? அதே மாதிரி சொர்க்கத்தினுடைய சொத்து அது, அவ்வளவு பிரம்மாண்டமான மாளிகை, என்ன கொடுத்தாலும் வாங்கி விடுவேன், ஒன்றும் கொடுக்க வேண்டாம். உன்கிட்ட நான் என்னதமா எதிர்பார்க்க போறேன்? அவன் மீது நீ வந்து ஒரு வழக்கு தொடுத்தல்ல, அந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்கோ, அவரை மன்னிச்சிரு, அதுதான் நீ அந்த மாளிகைக்கு கொடுக்கக்கூடிய விலை. உடனே சொல்லுவார் அந்த மனிதர், வழக்கு தொடுத்தவர், இறைவா, அவர் செய்த விஷயத்தை மொத்தத்தையும் கைவிட்டு விட்டேன், மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன், எனக்கு அந்த மாளிகை தான் வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், நீயே இறங்கி வந்து அவரை மன்னிக்கும் பொழுது நான் உங்களை எல்லாம் படைச்சவன், உங்க 2 பேர்த்தையும் மன்னிச்சிட்டேன், 2 பேரும் கை கொடுங்க, சேர்ந்து போங்க பில்டிங்குள்ள, உங்க 2 பேத்துக்கும் சொந்தம் அது, போங்க.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அங்க உட்காருங்க, அதனுடைய சுகத்தை எல்லாம் அனுபவியுங்கள் என்று அல்லாஹ் அந்த ரெண்டு பேரையும் சொல்லி அனுப்புவான். போகும் பொழுது சந்தோஷத்தோடு இருவரும் போவார்கள். அல்லாஹ் சிரித்துக் கொண்டே அதை பார்ப்பான். ரசூல் சொன்னாங்க, அல்லாஹ் சிரிப்பதினாலே நானும் சிரித்தேன். அந்த மனிதர்களின் இணக்கத்தை பார்த்து அல்லாஹ் சிரித்ததினாலே நானும் சிரித்தேன். அன்பர்களே, நம் செயலை பார்த்து அல்லாஹ் சிரிக்க வேண்டுமா அல்லது வெறுக்க வேண்டுமா? நம் செயலை பார்த்து அல்லாஹ் சிரிக்க வேண்டும் என்றால் வேண்டாம் வேண்டாம், உள்ளத்தில் வெறுப்பு வேண்டவே வேண்டாம். வேண்டாம் வேண்டாம், உள்ளத்தில் பகை வேண்டவே வேண்டாம். பகையில்லாத வாழ்க்கை தான் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை. ரசூல் சொன்னாங்க, ஒரு மனுஷனுக்கு உலகத்துல டெய்லி 3 கொடுக்குறான் அல்லாஹ் அப்படின்னு சொன்னா அவருக்கு உலகமே கொடுக்கப்பட்ட மாதிரி. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன தெரியுமா? மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹி. காலையில் எந்திரிக்கும் போதே யாராலையும் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல, என்னைக்கு எவன் வரப்போறான் வீட்டு வாசல்ல, எந்தெந்த பிரச்சனையெல்லாம் நம்ம சந்திக்க போறோம், நம்ம குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது தெரியலையே, அம்புட்டு வம்பு இழுத்து வச்சிருக்கோமே என்று நினைத்து கொண்டு ஒருத்தர் எந்திரிக்கிறாரு. ஆனா இன்னொருத்தர் எந்திரிக்கிறாரு, எந்த கவலையும் இல்லை, ஒரே இல்லை, எனக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராது, ஏன்னா எல்லாத்தோடும் நான் அப்படி இணக்கமா பழகிட்டு இருக்கிறேன், என்னால யாருக்கும் எந்த டிஸ்டர்ப் இல்லை. காலைல எந்திரிக்கும் போது எனக்கோ என் குடும்பத்துக்கோ இன்றைய தினம் எந்த பிரச்சனையும் வராது நம்பி எந்திரிக்கிறார். மனிதர்களால் பிரச்சனை வராது என்று நம்பி எந்திரிக்கிறார். ஒண்ணு, எந்திரிக்கும் பொழுதே உடலிலே ஆரோக்கியமாக எந்திரிக்கிறார், எந்த பிரச்சனையும் உடல் ரீதியாக இல்லவே இல்லை அவருக்கு. மூணாவது, அன்னைக்கு தேவைக்கான உணவு அவருக்கும் அவர் குடும்பத்திற்கும் கையில் இருக்கிறது. நாளைக்கு, நாளைக்கு மறுநாள், அடுத்த வருஷம் அதெல்லாம் இல்லை, அன்னைக்கு இருக்கு அவர்கிட்ட. ரசூல் சொன்னாங்க, அன்னமா ஹீசத்துலகு துன்யா, இந்த உலகமே அவருக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி. அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஒருத்தர் காலில் எந்திரிக்கும் பொழுதே பயம் இல்லாம எந்திரிக்கிறாரு. ரெண்டாவது, காலையில் எந்திரிக்கும் பொழுது அவர் பசி இல்லாமல் எழுந்திருக்கிறார். இன்னைக்கு பசியோடு இருக்க போறது இல்லை. காலையில் எந்திரிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தோடு எந்திரிக்கிறார். இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அதை விட உலகத்திலே வேற என்ன வேண்டும்? அந்த மூன்றும் கிடைத்து விட்டால் அவர்தான் உலகம் கொடுக்கப்பட்டவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக பகையில்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை. அந்த பகையோடு இருக்கக்கூடியவருக்கு இன்றைய நாளிலே மன்னிப்பு கிடையாது என்று அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே இந்த பாக்கியம் நிறைந்த பராத்தினுடைய இரவிலே நம்மிலே ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இருக்குமேயானால் அல்லாஹ்விற்காக வேண்டி விட்டு விடுவோம். ரமதான் வரப்போகிறது அடுத்த 15 நாளிலே. இன்னும் நம்மளை பூஸ்ட் ஆக்கி கொண்டு இன்னும் சிறப்பாக நிறைய அமல்களை நாம் செய்ய இருக்கிறோம். அடுத்த வருடம் ரமலானிலே நான் இருப்பேனா தெரியாது, நீங்களிலே உங்களிலே எத்தனை பேர் இருக்க போகிறோம் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இந்த ரமலானை நாம் ஆரோக்கியமாக எதிர்கொள்ளப் போகிறோம். இந்த ரமலானினுடைய அமல்களை மிகச்சிறப்பாக செய்ய போகிறோம். இந்த ரமலானுடைய இரவையும் பகலையும் அமல்களை கொண்டு நாம் அலங்காரப்படுத்த போகிறோம். அதற்கு முன்னால் நம் பகையையும் மறந்து நம்முடைய வெறுப்பை வன்மத்தை கீழே இறக்கி போட்டுவிட்டு அல்லாஹ்விற்காக வேண்டி இணைந்து வாழ்வோம். வல்ல அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நசீபாக்குவானாக. பிஹக்கி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லாரும் எந்திரிச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது தஸ்பீஹ் நஃபீல் தொழுகை நடக்கப் போகிறது.